ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வாழைப்பூவை மூணு விதமாக எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து எப்படி சமைக்கிறதுன்னு தெரியாமையும் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காதுனாலையும் வந்து அதை ஸ்கிப் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு மெத்தடில் இதை சமைக்கலாம். இதை செய்கிறதுக்கு நமக்கு இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்கள் தான் தேவை. அதோட மூணு விதமாக நம்ம இதை சமைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூவை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் எப்படி வேக வைக்கிறேனோ அந்த மாதிரி வேக வச்ச அப்புறமா இதை நல்லா ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருந்தேன். இப்போ வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்து இந்த மேலே இருக்க சிகப்பு அந்த தோலையும் தனியாகவும் பூக்களை எல்லாம் தனியாகவும் எடுக்கலாம். மெயினாக வந்து அந்த பூ உள்ளே இருக்கிற அந்த பொருட்களை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் நிறைய பேருக்கு வந்து பிஸியாக இருப்பாங்க. டைம் டே கொஞ்சம் வேலையாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை வேறு ஏதாவது பண்ண முடியாத தெரியாதவங்களும் சரி, அதை மாதிரி கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம் தனித்தனியாக. சிகப்பு பகுதிகளை மட்டும் நம்ம இந்த மாதிரி பாதி பிரிச்சுட்டு மேலே ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு சிகப்பு எடுத்துகிட்டு மீதி உள்ளே இருக்கிற ஒரு பத்து இந்த மாதிரி சிகப்பு பீசஸ் வந்து இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் சீரகம், உங்களோட விருப்பப்படி நீங்கள் தாளிப்பு சேர்க்கலாம். நான் வந்து இதில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கடுகும் சேர்த்து இதில் வந்து அரைச்சா பிடிக்கும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி உங்களுக்கு இப்போ ஃப்ளேவர் வந்து எப்படி சட்னி அரைச்சா பிடிக்குமோ அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் சேர்த்துருக்கேன். இதோட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்ட அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் போல் இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த தோல்களை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதக்கி விடணுங்க. பொதுவாகவே இந்த பூவை வந்து சமைக்கிறது வந்து எதுக்காக ரெண்டு மூணு தடவை வேக வச்சு செய்வாங்க அப்படின்னா, அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற நரம்பும் சரி, எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இன்னொரு பீஸும் சரி ரிமூவ் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அது ரெண்டும் சரியாக வேகாதுன்னு சொல்லி தான். இந்த மாதிரி நம்ம அதை நல்லா வேக வச்சுட்டோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. அது அதனால தான் நம்ம வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தடவை வேக வச்சுருக்கோம். இப்போ எண்ணெயிலையும் நல்லா வறுக்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரி உப்பு சேர்த்து சுவைக்கு ஏற்ற மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கின அப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா இதை அரைச்சிக்கலாம். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அரைச்ச அப்புறமா உங்களுக்கு தாளிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா அப்படியே சாப்பிடலாம். இதில் நீங்கள் சாதம் பிசைஞ்சு சாப்பிடலாம். சாதம் சாப்பிட்றதுக்கு ஒரு தாளிப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சுடு சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது. இல்லைனா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லா ரெசிபி கூடவும் சாப்பிட்லாங்க.
இப்போ மெயினாக அந்த பூ எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூ இப்படி கட் பண்ணும்போதே பாருங்கள், அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த நரம்பும் சரி, எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த பீஸும் சரி, நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்படி கட் பண்ணும்போதே இப்படி தனித்தனியாக வருதுன்னா இப்போ வந்து இது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதோட பூவையும் சரி இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கட் பண்ணும்போதே இப்படி வந்துச்சுன்னா அதை வெளியே ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இந்த பூவை அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி கட் பண்ணணும்னா போதும், அவ்வளோதான். அந்த உள்ளே இருக்கிற அந்த பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணும்போது முழுசாக கட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே சமைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் மீன் துண்டு ஒரு ரெண்டு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய கட்லா மீனாக இருந்ததுனால அதோட தலைகள் மட்டும் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச மீன் எறா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை முள் வேண்டான்ற எறா யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தலையை வந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு நம்ம ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி இன்னொரு ஒரு சைட் டிஷ் மாதிரி இதை செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மீனை நல்லா வறுத்துக்கணும் எண்ணெயில் போட்டு. எண்ணெயில் போட்ட மீன் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து வெறும் எறாவை வச்சு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு முழு கட்லா ஃபிஷ் ஃபுல்லாகவே வந்து கூட போட்டு வறுத்துக்கலாம். நான் ஏற்கனவே கட்லா வந்து குழம்பு வச்சுட்டேன், வேறு ஒரு மாதிரி டால்மா மாதிரி செஞ்சு அதெல்லாம் இதை வந்து நான் தலையில் மட்டும் போட்டு இந்த மாதிரி குழம்பு வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வெந்துடணும். உருளைக்கிழங்கு வந்து முழுக்க முழுக்க ஆப்ஷனல் மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா இந்த மாதிரி பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதை வெளியே எடுத்துடுறேன். இப்போ இதை வெளியே எடுத்த அப்புறமா நம்ம இதை எண்ணெயிலேயே சோம்பு, கடுகு, சீரகமெல்லாம் போடாமல் வெறும் சோம்பு போட்டு நம்ம பிரியாணி செய்யும்போது என்னென்ன மசாலா போடுவோமோ அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். அதாவது பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, காஞ்ச மிளகா, இந்த மாதிரி ஐட்டம்ஸில் சேர்க்கணும். கடுகு எல்லாம் சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. ஏன்னா நம்ம சாதம் மாதிரி செய்ய போகிறோம். அதுவும் இல்லாத மீன் செய்யும்போது அந்த தாளிப்புக்காக அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். அது வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் தனியாத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அந்த மசாலா வந்து கருகி போகாமல் இருக்கிறதுக்கு. காஷ்மீரி ரெட் சில்லி சேர்க்கறதுனால கலர் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்தால் சேர்க்கலாம், இல்லைனா ஃபுட் கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு கலர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் ஆகணும். முழுசாக பேஸ்ட் ஆன அப்புறமா இதில் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்து அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை சேர்க்குறேன். கிலோன்றதை விட நீங்கள் ஒரு ரெண்டு கிளாஸ்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் போல் அரிசியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை இந்த மாதிரி தண்ணியில் நான் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இது எண்ணெயிலேயே இந்த அரிசி வந்து வதங்கட்டும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா பாருங்கள், எண்ணெயோட அந்த எண்ணெயும் சரி தண்ணியும் சரி தெரியாத இருக்கும்போது இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே சேம் மெஷர்மெண்ட் தாங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம தண்ணி வைக்கணும். அதாவது நாலு கிளாஸ் வந்து தண்ணி வச்சுக்கணும். வீட்டில் இருக்கிற பச்சரிசி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா அதே பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம வறுத்து வச்சது ப்ளஸ் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த மீன், அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த பூ வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி போல் அள்ளி இதில் போட்டுடலாம். இதையும் போட்டுட்டு அப்படியே நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சிடலாம். மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் இதை மூடி போட்டு நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக நமக்கு இது ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் பிரியாணி மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஷ் வந்து நமக்கு கிடச்சிருங்க. நம்ம மீனோட தலையை மட்டுமே வச்சு செய்கிறதுல அந்த டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ளஸ் இந்த பூவும் வந்து நல்லா சாதத்தோட மிக்ஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டே ஒரு தடவை நம்ம வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக இதில் வந்து இன்னொரு தடவை போட்டுட்டு நம்ம இன்னொரு தடவை வேக வைக்கும் போது நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு எந்த வந்து பிரச்சனையும் இருக்காது. அது சரியாக வேகாதனால தான் எல்லாருமே ரிமூவ் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி நல்லா ரெண்டு தடவை போல் வேக வச்சு செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக கரம் மசாலா ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா கொத்தமல்லி தழை உங்கள் விருப்பப்போட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நான் இன்னொரு பொருளும் சேர்க்கணும். புதினா தழை இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து வீட்டில் அப்போதைக்கு அந்த செடி வந்து நல்லா வளரல, அதனால நான் சேர்க்கலை. நீங்கள் புதினா தழை வச்சுருந்தீங்கனாலும் வறுக்கும் போதே கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா அப்படியே வந்து பிரியாணி ஃப்ளேவர்ஸ் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த டிஷ்ஷு செய்கிறதுக்கு அதே போல் தான் இதில் நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் வதங்கின அப்புறமா இந்த பூவை போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வதக்கணும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அதோட சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வைக்கும் போது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா சேர்த்து நம்ம இதை நல்லா வேக வச்சுக்கணுங்க. இதையும் நம்ம அதே போல் தான் நல்லா வந்து ரெண்டு தடவை நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கரம் மசாலா போட்டு இறக்கணும்னா சூப்பரான டிஷ் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இல்லையா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.